அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பயிர் வந்து பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய். கத்திரிக்காய்னு எடுத்துக்கிட்டோம்னா இதில் வரக்கூடிய மிகப்பெரிய பூச்சி தாக்குதல் வந்து பார்த்தோம்னா காய்ப்புழு, நுனி குருத்துப்புழு, நூற்புழு. நீங்கள் வயலில் நடக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு வெள்ளை கலரில் கொசு மாதிரி பறக்கும், ஒயிட் ஃப்ளைன்னு சொல்லுவோம். இந்த சிற்றிலை நோயை பரப்பக்கூடிய கிரீன் லீஃப் ஹாப்பர், பச்சை நிற தத்துப்பூச்சி, இதுதான் மேஜராக வரக்கூடிய பூச்சி தாக்குதல். இந்த காய்ப்புழு வந்து என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா காய்களை வந்து ஓட்டை போடும். ஸோ அந்த புழுக்கள் எல்லாமே உள்ளே போகிறனால உங்களுக்கு அந்த இடத்துல வந்துட்டு அது எல்லாத்தையும் சாப்பிட்றனால மார்க்கெட்லேயே வந்து எடுத்துக்க மாட்டாங்க. நூறு புழு வந்து பார்த்தீங்கன்னா வேருக்கு அடியில் இருக்கும், சின்ன சின்னதாக இருக்கும், கண்ணுக்கே தெரியாது. அது வந்துட்டு அவங்க உட்காந்துட்டு சார உரியும். இந்த பச்சை நிற தத்துப்பூச்சி வந்து பார்த்தீங்கன்னா சிற்றிலை நோயின்னு சொல்லுவோம். உங்களுக்கு அந்த கத்திரிக்காயில வந்து பார்த்தீங்கன்னா இலைகள் எல்லாமே சின்ன சின்னதாக மாறிடும், மலட்டு தன்மையாக ஆயிடும். அந்த இடத்துல பூவும் பூக்காது, காயும் காய்க்காது. ஸோ மகசூலுமே குறைவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நுனி குருத்து புழு நுனிகளை ஓட்டை போட்டு கடிக்கிறனால நீர் போக்குவரத்து நடக்காது. ஸோ அந்த இலைகளை வந்து பார்த்தீங்கன்னா வதங்கி போன மாதிரி மாறிடும். வெள்ளை கொசு வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு வகையான சாருஞ்சு பூச்சி. இலைக்கு அடியில் உட்காந்துக்கிட்டு சாரை உரியும் போது இலைகள் எல்லாமே மஞ்சள் கலர்ல மாறி இலை வந்து சுருண்டு போன மாதிரி ஆயிரும். ஸோ இதுதான் வரக்கூடிய மிகப்பெரிய பூச்சி பிரச்சனைங்க. இதுக்கு என்ன தீர்வுன்னு கேட்டிங்கன்னா நம்ம ரிக்ஷோ பயோடெக்ல ஒரு அழகான ப்ராடக்ட் இருக்கு, அதான் இன்ஃபினிட்டின்னு சொல்லுவோம். இதுல வந்து ஒரு ஐந்து வகையான நுண்ணுயிர்கள் இருக்கு. Beauveria bassiana, Metarhizium anisopliae, Verticillium lecanii, Verticillium chlamydosporium, Nomuraea rileyi. இதில் அஞ்சு நுண்ணுயிர் இருக்கிறனால உங்களுக்கு ஒரு நிலைத்த நீடித்த தீர்வு வந்துட்டு கொடுக்கும். ஸோ இது வந்து எப்படி அப்ளிகேஷன் பண்ணணும்னா ஒரு ஏக்கருக்கே வந்துட்டு இரநூத்தம்பது கிராம் அளவு கொண்ட அந்த ஒரு பாக்கெட் போதுமானது. ஒரு ஏக்கருக்கு தோராயமா நீங்க ஒரு பத்து டேங்க் ஸ்ப்ரே பண்றீங்க அப்படின்னா இந்த இரநூத்தம்பது கிராம் வந்து பத்து லிட்டர் தண்ணியில ஊற வச்சுக்கோங்க. ரெண்டு நாளுங்கிறது கட்டாயம், மூணு நாள் நாலு நாள் ஊற வச்சிங்கன்னா ரிசல்ட் நல்லா இருக்கும். ஸோ ஊற வச்சுட்டு டேங்குக்கு ஒரு லிட்டர்னு ஊற்றி நல்லா செடியில நிறுத்தி நிதானமா மேலே கீழேன்னு நீங்க நல்ல ஒரு ஸ்ப்ரே கொடுத்துருங்க. ரெண்டாவது டோஸ் வந்து பாத்தீங்கன்னா வேர்ல வந்துட்டு கொடுக்கணும். இது கொடுத்து ஒரு பதினஞ்சாம் நாள் கழிச்சு என்ன பண்ணுங்க, அதே மாதிரி ஒரு பத்து லிட்டர் தண்ணில ஊற வச்சுட்டு அந்த ஸ்ப்ரேயர்ல வந்து பாத்தீங்கன்னா பூ நாசல் சொல்லுவோம் இல்லையா, அதை எடுத்து விட்டீங்கன்னா தண்ணி ஒழுகிக்கிட்டே போகும். ஸோ அந்த மாதிரி நீங்க வேர்க்கு வேர்க்கு ஒழுகி விட்டு போனாலும் ஓகே. அப்படின்னா எருதோ அதுக்கு தேவையான அளவு மணலோ அதில் வந்துட்டு அந்த பத்து லிட்டர் தண்ணியை தெளிச்சு விட்டு நல்லா வந்துட்டு பெசரி விட்டு நீங்க விசிறி விட்டாலுமே ஓகே தான். இல்லை நான் சொட்டு நீர் பாசனம் போட்டிருக்கேன்னா பிரச்சனையே இல்லை, நீங்க வந்துட்டு ட்ரிப்லேயே வந்துட்டு கொடுத்துடலாம். ஸோ இந்த மாதிரி நீங்க ஒரு ரெண்டு டோஸ் கொடுத்துட்டீங்கன்னா போதும், உங்களுக்கு எண்பது சதவீதம் வந்துட்டு இதுல இருந்து ஒரு கண்ட்ரோல் வந்து கிடைச்சிரும். இதே மாதிரி ஒரு மூணாவது டோஸ் நீங்க அதே மாதிரி ஒரு பதினஞ்சு நாள் சேர்ந்து கொடுத்துட்டீங்கன்னா இதுல இருந்து உங்களுக்கு ஒரு நிலைத்த நீடித்த தீர்வு வந்துட்டு கிடைச்சிரும். அதுக்கப்புறம் நீங்க ஒரு ஒரு மாசத்துக்கு நாற்பத்தஞ்சு நாள் வரைக்கும் எந்த ஒரு மருந்துமே கொடுக்க வேண்டிய அவசியமே இருக்காது. ஸோ அதை அனைத்து விவசாய பெருமக்களும் பயன்படுத்தி பயனடையுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.